பிரபலங்கள் வணங்கும் பிரபலமான சென்னையில் உள்ள மூன்று வாராகி அம்மன் கோவிலை பத்தி பார்க்கலாமா? Vanagaram Varahi, Saidapet வழக்கு தீர்க்கும் வாராகி, Mylapore mylaivarahi.
முதல்ல Vanagaram varahi amman கோவில். இந்த கோவிலுக்கு நம்ம எப்படி போகணும் அப்படின்னா, கோயம்பேடுலேருந்து பூந்தமல்லிக்கு போகிற ரூட்டில், அதாவது பெங்களூர் ஹைவேல மதுரவாயல் ஜங்ஷனில் பைபாஸ் லெஃப்ட் எடுத்து, ஆனால் பைபாஸ் ஏறாமல் ஸ்ட்ரைட்டாக சர்வீஸ் ரோட்லேயே போனால் அடுத்த ஒரு ஃபர்ஸ்ட் கிலோமீட்டர் தான் வாராகி அம்மன் கோவில் இருக்குது. இப்போ நாங்கள் லெஃப்ட் எடுத்துட்டோம். ஸ்ட்ரைட்டாக போனால் பைபாஸ், அதனால நாங்கள் திரும்பி லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக சர்வீஸ் ரோட்லேயே போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வண்டிலாம் ஸ்பீடாக போகுது, பைபாஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் இதே மாதிரி இந்த சர்வீஸ் ரோட்லேயே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகணும் அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது, நம்மளுடைய வாராகி அம்மன் கோவில் வந்துடும். இது ரொம்ப பழைய கோவில், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வருது. ஸோ வாங்க உள்ளே போவோம். முதல்ல கேமரா எடுக்க அலோவ் பண்ணுறாங்களான்னு கேட்டோம். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கே வேணா எடுங்க, ஆனால் அம்மனை மட்டும் எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. Vanagaram ஓடமான் நகரத்தில் இருக்க விவசாயிகளுடைய குலசாமியாக கருதப்படுற இந்த அம்மன் எல்லோருடைய குறைகளையும் தீர்த்து வைப்பார்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த அப்புறமா ரொம்ப பவர்ஃபுல்லான அம்மன். அடுத்து நம்ம பார்க்க போறது சைதாபேட் கோட் வாசல்ல இருக்க வழக்கு தீர்க்கும் வாராகி அம்மன் கோவில். ரொம்ப அருமையான கோவில், ரொம்ப சின்ன கோவில், ரோட் சைடில் இருக்க பவர்ஃபுல்லான கோவில், அப்புறமா ஒரு பழைய காலத்து கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்மளை அம்மனை வீடியோ எடுக்க விட்டாங்க. இந்த கோவில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா கவர்னர் மாளிகை. இப்போ நாங்கள் ஜூம் பண்ணுறோம் பாருங்கள், இதுதான் கவர்னர் மாளிகை. அந்த எண்டில் கவர்னர் மாளிகை இருக்குது. அண்ட் ரைட் ஹேண்ட் சைடில் சின்னமலை சைதாப்பேட்டை மெட்ரோ ஸ்டேஷனும் இருக்குது. நீங்கள் மெட்ரோவில் வந்து கூட சாமியை தரிசிக்கலாம். ஸோ இங்கே விளக்கேற்ற தான் இந்த சைட்லேயே பார்த்துக்கிறாங்க. நல்லா பார்த்தா கோவில் பிரம்மாண்டமாக இருக்குது. க்ரௌட் நிறைய இருந்தாலும் டக்கு டக்குன்னு மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. சாமியை நம்ம கிளியராக பார்க்கலாம், ரோட்லேருந்தே பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது mylaivarahi. இந்த கோவில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா நம்ம மயிலாப்பூர் சாய்பாபா கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த கோவிலுடைய மூலஸ்தானத்தில் பச்சை அம்மன் இருக்காங்க. ஆனால் வாராகி அம்மன் இங்கே இருக்கிறதுனால நல்லா ஃபேமஸாக இருக்குது. வாராகி அம்மன் ட்ரஸ்ட் சார்பாக இங்கே மூணு வேளையும் அன்னதானம் போடுறாங்க. ரொம்ப பெரிய லெவல்லே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்து நல்ல ஒரு அருள் பெறணும். அப்புறமா இந்த கோவிலோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அகெயின் லெஃப்ட் எடுத்தால் அந்த கடைசியில் தெரிகிறது தான் மயிலாப்பூர் சாய்பாபா கோவில், அதாவது லெஸ் சாய்பாபா அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இந்த வாராகி அம்மன் கோவிலுக்கு போனால் சாய்பாபாவை பார்க்காம வரமாட்டோம். நீங்களும் இந்த சாய்பாபா கோவிலுக்கு போயிட்டு அவருடைய அருளையும் பெறணும். Thank you. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय.